பராசக்தி பார்த்து விட்டேன். 52ல் வெளிவந்த திரைப்படத்தை பார்த்து விட்டேன். அது நான் முன்பே பார்த்து நான் வியந்து மகிழ்ந்து உணர்ந்தது. ஏன் தமிழில் தலைப்பு வைத்தால் புரியாதா? பூ என்று பெயர் வையுங்கள், எல்லா மொழிகளுக்கும் பொதுவான ஒலிதானே. என் நண்பர் கமலஹாசன் கருத்தை நானும் அன்போடு வழிமொழிகிறேன்.
சார், இப்போ வரக்கூடிய தமிழ் படங்கள் எல்லாமே ஆங்கிலத்தில் தலைப்பு வைத்து வருது, அதை எப்படி பார்க்குறீங்க?
இது எனக்கு வருத்தத்துக்குரியதுதான். தமிழில் பெயர் வைத்தால் பிற மொழிகளுக்கு செல்லாது என்று அவர்கள் கருதுகிறார்கள். பாகுபலி என்பது தெலுங்கு, ஆனால் இந்தியா முழுவதையும் அது அளாவி வெற்றி பெறவில்லையா? ஏன் தமிழில் தலைப்பு வைத்தால் புரியாதா? பூ என்று பெயர் வையுங்கள், எல்லா மொழிகளுக்கும் பொதுவான ஒலிதானே. மான் என்று பெயர் வையுங்கள், எல்லா மொழிகளுக்கும் பொதுவான ஒலிதானே. ஒலிதான் முக்கியமே தவிர பொருளை அவரவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்பது என் எண்ணம். தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்கு என்று தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் சட்டம் செய்தார். அதை மறந்துவிடக்கூடாது. தயவு செய்து தமிழில் பெயர் வையுங்கள், அது இந்தியா முழுவதையும் அளாவும்படி செய்யுங்கள். அப்போதுதான் தமிழ் பிற மாநிலங்களிலும் உச்சரிக்கப்படும். பராசக்தி பார்த்து விட்டேன். 52ல் வெளிவந்த திரைப்படத்தை பார்த்து விட்டேன். அது நான் முன்பே பார்த்து நான் வியந்து மகிழ்ந்து உணர்ந்தது. நடிகர் திலகம் என்ற ஒரு மாபெரும் கலைஞனும் முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற வசனகர்த்தாவும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கொடை என்று சொல்ல வேண்டும். 52ல் அது வெளிவந்தது. 53ல் நான் பிறக்கிறேன். நான் வளர வளர பராசக்தி படித்து கேட்டு வளர்ந்திருக்கிறேன். அந்த பராசக்தியின் உணர்வு இன்னும் என் நெஞ்சில் அப்படியே இருக்கிறது. இந்த பராசக்தியை படம் பார்க்காமல் அது கருத்து சொல்வது சரியாக இருக்காது. மோந்து பார்க்காமல் மனம் சொல்லக்கூடாது.